வருடங்கள் பல ஓடிவிட்டாலும் இந்த வருடம் மிக குறைவானவர்களே நம்முடைய நாட்டிலிருந்து ஹஜ்ஜிக்காக போகின்றார்கள். ஏனென்றால் ஹஜ்ஜிக்கு போகக்கூடியவர்களுடைய செலவு 22 லட்சத்தை தாண்டி இருக்கிறது. சாதாரணமாக ஒரு 25 லட்சம் இருந்தால்தான் ஒரு மனிதன் இலங்கையிலிருந்து ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய சூழ்நிலை தள்ளப்பட்டிருப்பதனால் அல்லாஹ் அருள் செய்த ஒரு சிலர் மட்டுமே இந்த முறை ஹஜ்ஜிக்காக செய்திருக்கிறார்கள். ஹஜ்ஜிக்கு சென்றவர்கள் முதலிலே தமத்து முறையிலே Hajj செய்கிறவர்கள் உம்ராவை செய்துவிட்டு இஹ்ராம் கலைந்துவிட்டு துல் ஹஜ்ஜினுடைய 8ஆம் நாளுக்கு காத்திருப்பார்கள். 8வது நாள் தான் அடுத்த இஹ்ராம் அணிந்து Hajj கிரிகையை ஆரம்பிப்பதற்காக மீனாவுக்கு சொல்வார்கள். Hajj பெருநாளை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையிலே இப்போது மக்கள் பலர் நெருக்கீடுகளுக்குள்ளாகி போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இருக்கின்றார்கள். ஆடை பெருநாளைக்கு உடுப்பு எடுத்துக்கொள்வதற்கு மட்டுமல்ல, சாப்பிடுவதற்கு கூட சிரமப்பட்ட நிலையிலே பல்வேறுபட்ட இடங்களில் பல்வேறுபட்ட தரப்பிலே உள்ள மக்கள் இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே இந்த தியாக திருநாள் என்பது நாமெல்லாம் தியாகத்தின் அடிப்படையிலேயே இந்த பெருநாளையும் கொண்டாட வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கும் நமக்கும் பெருநாளைக்காக புத்தாடை எடுத்துக்கொள்வது நமக்கு வாய்ப்பு வசதி இருக்கும்போதே நாம் செய்ய வேண்டியதுதான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது அன்அம அல்லாஹு அலா அப்திஹி நிஅமத்தன் ஃபயுஹிப்பு அய்யரா அஸர நிஅமதி அலை. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் அருள் செஞ்சிட்டான்னு சொன்னால் அந்த அருளின் வெளிப்பாடு அவனிடத்திலிருந்து வெளியே வருவதை அல்லாஹ் தஆலா அதை பார்ப்பதற்கு விரும்புகிறான் அப்படிங்கிறாங்க. நம்ம வசதிக்கேற்ற மாதிரி நம்ம உடுத்துக்கிறதுல தப்பு கிடையாது. அதே நேரத்தில் இந்த பெருநாளைக்கு நாங்கள் புத்தாடை எடுத்துக்கொள்வதை நாங்கள் கவனத்தில் கொண்டு இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு பிள்ளைக்கு 2-3 உடுப்பு அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். கண்டிப்பாக இந்த இடத்திலே அதில் ஒரு சிறிய தொகையை நாம் ஒதுக்கி ஏழைகளுக்கும் அவர்களும் பெருநாள் எடுப்பதற்கு அவர்களுக்கும் உணவு அருந்துவதற்கு உதவி செய்வது மிக ஒரு சிறந்த ஒரு விடயமாகவே இன்றைக்கு நாம் ஞாபகமூட்ட வேண்டி இருக்கிறது. நிறைய மக்கள் இதனை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அடுத்தவர்களுக்கு ஆடை கொடுப்பது, உணவு கொடுப்பது, அதே மாதிரி இந்த உல்ஹியா பிராணிகளையும் அறுத்து கொடுப்பது செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். இலங்கையிலேயோ மற்ற நாடுகளிலேயோ ஹஜ்ஜிக்கு போகாமல் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாத தொடக்கத்திலே செய்ய வேண்டிய ஒரு கடமைப்பாடு இருக்கிறது. அதாவது உல்ஹியா கொடுப்பதற்காக நியத்து வைத்தவர்கள், உல்ஹியா கொடுப்பதற்கு நியத்து வைக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் தொடங்கிவிட்டால் அவர்கள் முடிவெட்ட முடியாது, நகம் களையக்கூடாது, எந்த ஒரு முடியையும் அவர்கள் களைவதில்லை, நகம் களைவதில்லை, அப்படி இருக்கிறது. எனவே இன்றைக்கு நாங்கள் என்ன செய்யலாம்? முடிகளை வெட்டலாம், நகம் களையலாம். புற தென்பட்டுட்டேன்னு சொன்னால் உல்ஹியா கொடுக்கிற எண்ணம் வைத்தவர்கள் அதை களையக்கூடாது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி காட்டுறாங்க. உல்ஹியா கொடுக்கும் வரைக்கும் இந்த உல்ஹியா கொடுப்பதற்கு நியத்து வைத்தவர்கள். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை, அப்படியே மாதத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. ஆனால் வந்து ஒரு 2 நாள் இருக்கும்போது அவருக்கு ஒரு வசதி சேர்ந்தது அல்லது உல்ஹியா கொடுப்போம் அப்படின்னு எண்ணம் கொள்கிறார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த எண்ணம் கொள்றதுல இருந்து அவர் உல்ஹியா கொடுக்கும் வரைக்கும் நகம் முடிகளை களையாமல் இருப்பார். இது உல்ஹியா கொடுக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தை தொடங்குவதற்கு தேவையான ஒரு கட்டமாக இருக்கிறதுனால நம்ம இதை பேசுகிறோம். அடுத்தது இந்த உல்ஹியா பிராணிகளாக நம்ம ஆடு, மாடு, ஒட்டகம் இது மூன்றும் தான் கொடுக்கிறது. ஒரு சிலர் வந்து வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, பொருளாதார செலவு, நீங்கள் கோழியை கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவர்களுடைய சொந்த அபிப்பிராயங்கள். இந்த மார்க்கத்துக்குள்ளே அல்லாஹ் ரசூல் தவிர்ந்த மற்றவர்களுடைய அல்லாஹ் ரசூல் மூலமாக தந்ததை தவிர வேற எந்த கருத்துமே மார்க்கமாக ஆக்கப்படாது. நம்ம எல்லாருமே அடிக்கடி பள்ளியில் கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை தான், தீன் என்பது அல்லாட கட்டளை, ரசூல்லாவுடைய வாழ்க்கை வழிமுறை. அப்போ தீனுக்கு டெஃபினேஷன் வந்து அல்லாட கட்டளை தான், அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு வாழ்ந்து காட்டினதான். இப்போ இருக்கிற சூழ்நிலையை வச்சு இப்படி செஞ்சிடலான்னு யாருமே முடிவெடுக்க முடியாது. ஆடு மாடு ஒட்டகம் அதுலேயும் வயசு இருக்குது. அப்போ ஜாபீர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீது வந்து என்ன செய்கிறாங்க, முஸ்லீம் கிரந்தத்தில் பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீது. அந்த ஆடு மாடு ஒட்டகங்கள் அறுக்கிறதுக்கு வந்து ரசூலுல்லாஹ் ஒரு பருவம் சொல்கிறாங்க. அந்த பருவம் முசின்னா அப்படிங்கிற ஒரு பருவம். அது அந்த விலங்குகளுடைய பல்லு முளைக்கிற அந்த வயசை வச்சு அந்த அந்த பல்லு வாரது முசின்னாங்கிற அந்த விஷயம் வந்து அதுக்குரிய அந்த வேட்டை பல்லு வாடுற வயசு. அந்த பல்லை வச்சு அரபியர்கள் என்ன ஒரு ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தையோ வந்து அந்த அதனுடைய பல்லை பார்த்து சொல்லுவாங்க இத்தனை வயசு அப்படின்னு. ஏன்னா அந்த வயசில் தான் அந்த பல்லு முளைக்கும் வந்து. அந்த முசின்னாங்கிற அந்த வயசு வந்து மாட்டை பொறுத்த வரைக்கும் 2 வயசு முடிஞ்சதுக்கப்புறம் 2 வயசு பூர்த்தி ஆகும்போது அந்த பல்லு வந்துடும். ஆட்டை பொறுத்த வரைக்கும் 1 வயசு பூர்த்தியானோன்னு அந்த பல்லு வந்துடும். ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் 5 வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த பல்லு வந்துடும். ஏன்னா அதை வச்சு வந்து என்ன செய்வாங்க, அதை சொல்லுவாங்க. அதே மாதிரி ஜெதாங்கிறது வந்து ஆட்டை பொறுத்த வரைக்கும் 6 வயசு 6 மாதம் முடிஞ்சதுக்கு பிறகு அது வந்துடும். மாட்டை பொறுத்த வரைக்கும் 1 வயசு முடிஞ்சதுக்கப்புறம் அது வந்துடும். அது ஜெதா அப்படிங்கிறது. அப்போ ஜாபீர் அலி அல்லாஹ் தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிராணிகளில் முசின்னாவை அடைந்த முசின்னா என்ற அந்த வயசுக்கு வந்ததை கொடுக்க சொன்னாங்க. அதாவது அந்த பல்லு முளைச்சதை கொடுக்க சொல்கிறாங்க. அது வந்து மாட்டுக்கு 2 வயசு, ஆட்டை பொறுத்த வரைக்கும் 1 வயசு. அதில் வந்து சொல்கிறாங்க, யாருக்கு முசின்னாங்கிறது கிடைக்கலையே அவர் ஜெதாவை கொடுத்துடலாம், அதாவது ஆட்டை பொறுத்த வரைக்கும் 6 மாதம் முடிச்சதை குடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் பர்ரார் அலி அல்லாஹ் தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியில் வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழும் திடலுக்கு போய் என்ன செய்கிறாங்க, தொழுகை நடத்துகிறாங்க. தொழுகிறதுக்கு பின்னாடி தான் உல்ஹியா கொடுக்கணும். அந்த இடத்துல ஒரு பிராணி ஏற்கனவே அறுத்த தடத்தை காண்றாங்க, அந்த ரத்தம் இருக்கிறத காண்றாங்க. அதனால் அது கிரவுண்டில் தான் தொழுகை. நம்மெல்லாம் பள்ளியில் பெருநா கொத்துவா தொழுவோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிரவுண்டில் தான் தொழுவாங்க. என்ன தொழுது அந்த இடத்துலயே அறுக்கிறாங்க, ஏற்கனவே அந்த இடத்துல அறுத்தும் இருக்குது ஒரு பகுதியில். அப்போ இதை யார் அறுத்தது?
எங்களுடைய தொழுகை போன்று தொழுது தொழுகைக்கு பின்னால் அறுத்தா தான் அது உல்ஹியாவாக கணிக்கப்படும். அதுக்கு முன்னாடி அடுத்த அறுத்தால் அது அந்த பிராணிகளுக்கு, உங்களுடைய பிராணிகளை நீங்கள் அறுத்துட்டேன்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தாருக்கு உணவு கொடுத்ததாக, விருந்து கொடுத்ததாக தான் அது கணிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அப்போ பர்ரார் ரலியல்லாஹு தஆலா யாரை சொல்லலாம், என்கிட்ட இருந்தது அதுதான், அதாவது முசின்னா வயசுள்ள ஆடு தான் அறுத்துட்டேன், இருக்கிறதுல ஒரு நல்ல ஒரு ஆடு இருக்குது, ஆனால் அது வயசு வந்து ஜதாவுடைய வயசு, அதாவது 6 மாதம் தான் முடிஞ்சிருக்குது, அதை வந்து அறுத்துடலாமா அப்படிங்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அறுங்க, ஆனால் இது உங்களுக்கு மட்டும்தான், உங்களுக்கு பின்னுக்கு யாருமே கிடையாது, யாருக்குமே இல்லைங்கிறாங்க. அதனால் முன்னாடி நான் சொன்ன அந்த முஸ்லீம் ஹதீஸில் வந்து அதாவது முசின்னா இல்லாட்டி ஜதாவை கொடுத்துருங்கிறது மாற்றப்படுது. அந்த நபித்தோழரோடு பர்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்களோடு அந்த ஜதாங்கிறது முடிக்கப்படுது, அது அவருக்கு மட்டும்தான், அதுக்கு பிறகு யாருக்கும் இந்த சலுகை இல்லை அப்படிங்கிறாங்க. எனவே ஆட்டினுடைய வயது அதுவாக இருக்குது, மாட்டினுடைய வயது இதுவாக இருக்குது. ஒட்டகம் நம்ம நாட்டில் இல்லை, இருந்தால் அது 5 வயசு அப்படிங்கிறதான் அந்த முசின்னாங்கிறது. அப்படிங்கிறத நாங்கள் என்ன செய்யணும், தெளிவாக புரிஞ்சிடணும். அப்போ இந்த உலகிய பிராணிகளை வந்து அறுக்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்தியை கூர்மையாக தாங்கன்னு கேட்குறாங்க. ஆயிஷா நாயகிட்ட கத்தியை தாங்கம்மா, அதை ரொம்ப கூராக்கி தாங்கங்கிறாங்க. கத்தி கூர்மையாக இருக்க வேண்டும், அந்த கூரிய ஆயுதத்தால் தான் அது வந்து அறுக்கப்பட வேணும். ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு யுத்தத்துக்காக ஒரு பயணம் போயிட்டு இருக்கிற நேரத்தில் மக்களுக்கு சரியான பசி அப்படி ஏற்பட்டுச்சு. அந்த இடத்துல வந்து எல்லோரும் முகாமிட்டிக்கிறாங்க. மக்கள் இடத்துல பின்பக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய அறுத்து சாப்பிடுவதற்கான ஒட்டகம் குதிரைகள் கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதை வந்து என்ன செய்கிறாங்க, மக்கள் அவசரமாக அறுத்து என்ன செய்கிறாங்க, சட்டியை வச்சுட்டாங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் சட்டியெல்லாம் இறக்குங்க, இறைச்ச கொட்டுங்க, அதை பங்கு வைக்கணும் அப்படின்னு என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு ஒட்டகம் ஓடிட்டு அந்த ஒட்டகம் ஓடினோன்னா அதை ரொம்ப ரொம்ப முரண்டு பிடிச்சி ஓடுது. சஹாபாக்கெல்லாம் விரட்டி பார்க்குறாங்க, முடியல. கடைசியில் ஒருத்தர் வந்து என்ன செய்கிறார், குதிரையில் போய் அதுக்கு அம்பெறிகிறாரு. அம்பெறிஞ்சு அது ஓட முடியாமல் ஆனதுக்கு பிறகு அதை அறுத்து பள்ளிடுறாங்க. அறுத்து பள்ளிடுறதுக்கு நெருங்கும் போது ஒரு நபித்தோழர் கேட்குறார், யாரை சொல்லலாம், வாழை வந்து இதை அறுக்கிறதுக்காக பயன்படுத்தினா நம்முடைய வாள்களுடைய கூறு மங்கி பெய்த்திரும், எதிரிகளை சந்திக்கும் போது நம்ம பின்வாங்க வேண்டி ஏற்படும், கூரான மூங்கில்களால் அறுக்கட்டுமா அப்படிங்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கூரான ஆயுதங்கள், கூரான ஒரு வஸ்து இருந்து அது ரத்தத்தை ஓட்டுதாண்டு அது எல்லாத்துலேயும் அறுக்கலாம், நகங்களையும் பற்களையும் தவிர்ந்து கொள்ளுங்க அப்படி என்று சொல்கிறாங்க. அப்போ சொல்லிட்டு சொல்கிறாங்க, நகங்கள் பற்கள் என்பது எலும்பு வகையை சேர்ந்தது, அதனால் அறுக்கக்கூடாது. நகங்கள் என்பது அபிசீனியா, அதாவது எத்தியோப்பியா நாட்டு மக்கள் வந்து நகங்களால் அறுக்கக்கூடியவர்கள், விலங்குகளினுடைய கூரிய நகங்களால் கத்தியாக பயன்படுத்தி அறுக்கக்கூடியவர்களாகிறான், அதுவும் தடுக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. எனவே அதுபோக அவர்கள் கூரிய வந்து மூங்கில்களால் என்ன செய்கிறாங்க, அதை அறுக்கிற பங்கு வைக்கிறாங்கன்றது வருது. எனவே எதுவாக இருந்தாலும் நகங்கள் பற்கள்ங்கிறத தவிர மற்ற கூரிய ஆயுதங்களால் அறுக்கலாம். கூராக இருக்கணும். அது சிலர் சொல்லுவாங்க ஒரு சாணுக்கு மேலே இருக்கணும் அப்படின்றது இல்லை. அதே மாதிரி உலுகிய நீயத்து வச்சவர் கையால் அதை கத்தி எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அவர் முடிஞ்சால் அவர் அறுப்பார், ஆனால் உரிச்சு பங்குறதுக்கு வேறு யார் வேணுமென்றாலும் இருக்கலாம். அவருக்கு அதுக்கு முடியலைன்னா அவர் யாருக்கெல்லாம் அறுத்து பழிகிறதுக்கு சொல்லலாம். இன்றைக்கி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறைய சகோதரர்கள் வந்து உல்ஹியா கொடுக்கறதுக்கு இன்னொரு நாட்டுக்கு என்ன செய்கிறாங்க, வசதி இல்லாத இடங்களுக்கு பணத்தை அனுப்பி வைக்கிறாங்க. என் பேரில் அதை கொடுத்துடுங்க அப்படிங்கிறாங்க. அவங்க கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலாவிடத்தில் அந்த நன்மைகள் போய் சேரும். அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனில் சொல்லும்போது, நீங்கள் அறுத்து பலியிடுற மாமிசங்களை ரத்தமும் அல்லாஹ்விடத்தில் போகிறதில்ல, உங்களுடைய தக்குவா தான் அல்லாஹ்விடத்தில் போகுது அப்படின்ற அல்லாஹ் தாலா நேரான் சொல்லி காட்டுறான். எனவே இறையச்சம் என்பது தான் அங்கே கணிக்கப்படுது. அது தாராளமாக என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இந்த உலகிய பிராணிகளை சேமித்து வைக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக சேமித்து வைக்கலாம். முன்னாடி இருந்த காலத்தில் சேமித்து வைக்கிறது தடுக்கப்பட்டிருந்தது, அதுக்கு பிறகு அது எடுக்கப்பட்டிருந்தது. தாராளமாக சேமிக்கலாம். கொஞ்சம் வந்து ஏழைகளுக்கும் பங்கு வச்சுட்டு நமக்காகவும் சேர்த்து வச்சுக்கிட்டு அதை காய வச்சோ ஃப்ரிட்ஜில் வச்சோ நம்ம சாப்பிடலாம். அதில் எந்த தடையுமே கிடையாது. ஆனால் அறுத்து பலியிடுறவருக்கு அறுத்து அதை உரித்து சந்து கலட்டி இறைச்சி எல்லாம் பங்கு வைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு கூலி கொடுக்கணும். அந்த கூலியாக அந்த மாட்டிலேயோ பிராணிலேயோ ஒரு பகுதி கொடுக்கப்படக்கூடாது. அது குறைபாடு உள்ளதாக பெய்த்திரும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைபாடுள்ள பிராணிகளை அறுக்கிறத தடுக்கிறாங்க. தெளிவாக கண்ணு தெரியாதது, நொண்டியாக இருக்கக்கூடியது, அங்கவீனமாக இருக்கிறது, நடக்க முடியாத எலும்பு மஜ்ஜைகள் இல்லாத வயது போன அந்த பிராணி, காது அறுக்கப்பட்டது, இதெல்லாம் வந்து தடுத்துறாங்க. நபிகள் நாயகம் குறைபாடு இருக்கிறத கொடுக்க வேணாங்கிறாங்க. அப்போ அது திருப்தியாக இருக்கணும். நம்ம அறுத்து உரிக்கவனுக்கு தலையையோ ஈரலில் கொஞ்சத்தையோ கொடுத்துட்டோம்னா அது குறைபாடு உள்ளதாக போய்த்துரும். அவனுக்கு நம்ம மேலதிகமாக பணம் தான் கொடுக்கணுமே தவிர அதிலிருந்து கூலியாக கொடுக்கக்கூடாது. ஆனால் ஹதியாவாக கொடுக்கலாம். அவனுக்கு உரிச்சதுக்கான கூலியை கொடுத்துட்டு இதில் இறைச்சி கொஞ்சம் எடுத்துகிட்டு போப்பான்னு சொல்லலாம், அது வேறு விஷயம். எனவே பிராணிகளை அறுத்து பலியிட்டு மக்களுக்கு கொடுக்கறது எப்போ கொடுக்கறது? பெருநாள் தொழுகைக்கு பிறகு கொடுக்கறது. ஒரு சிலர் வந்து பெருநாள் அன்றைக்கு மட்டும்தான் கொடுக்கணுங்கிறாங்க. இன்னொரு சிலர் வந்து அடுத்து உள்ள ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய ஐயாமுல் அக்குல் ஷுர்ப் என்று சொல்லக்கூடிய நாள், அடுத்த நாளும் கொடுக்கலாங்கிறாங்க. அதில் இமாம்களுக்கு இடையில் ஒரு கருத்து முரண்பாடு இருக்குது. இதில் சிறந்தது வந்து பெருநாள் அன்னைக்கே கொடுக்கறது தான். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் பணம் அனுப்புவாங்க. இந்த உள்நாட்டுப்புற சர்வதேச புறன்ற ஒரு பிரச்சனை இருக்குது பாருங்கள். இப்போ அரபு நாட்டிலேயோ அல்லது ஐரோப்பாவிலேயோ சிங்கப்பூர்லேயோ வெளிநாட்டிலேயோ இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் பணம் அனுப்புகிறாங்க. சில நேரம் அவங்க வந்து சர்வதேச பிறை அடிப்படையில் ஒரு நாள் பெருநாள் தொழுதிருவாங்க. அந்த பெருநாள் தொழுது முடித்து அடுத்த நாள் தான் நம்ம நாட்டில் பெருநாள் தொழுவோம். அவர் அறுக்க அனுப்பின பிராணியை அடுத்த நாள் நாம் அனுப்பக்கூடாது, அறுத்து பலியிடக்கூடாது. அவர் தொழுதுட்டார், அதில் அறுக்கணும். அதில் தொழுத நேரத்தையும் கவனிக்கணும், தொழுது முடியணும். ஏன்னா அவர் தொழுது முடியும் போது நமக்கு பகல் 12 மணி ஆகலாம், அதுக்கு பிறகு அறுத்தா சரி. இந்த இடத்துல இதை மக்கள் தயாராகி முன் வந்து தர்மங்கள் செய்கின்ற போதிலும் வியாபாரிகளும் கொஞ்சம் மனம் இரக்கமுள்ளவர்களாக இருப்பது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. என்றால் இன்னைக்கு உலுஹியா கொடுக்கிறதுக்கு எண்ணம் இல்லாமல் இருந்தவர்கள் கூட இல்லை, இந்த முறை கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும், நிறைய பேருக்கு நம்ம வந்து உணவாக அந்த இறைச்சியை கொடுக்கணும் என்ற ஒரு முடிவுக்கு வந்து அந்த உலுஹியாக்காக பிராணியை எடுக்க போனால் அங்கே எப்படி நிலைமை இருக்குதுன்னு சொன்னால், இந்த நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இது வந்து சீசன், Hajj சீசன், உலுஹியாக்கு பிராணிகள் எடுப்பாங்க, எவ்வளோ விலை வச்சாலும் வாங்கத்தான் வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை புரிஞ்சுட்டு அந்த இடத்துல அதை விற்கிறவங்க ரொம்ப அதிக விலையை வைக்கிறது ரொம்ப ஒரு கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. கொடுக்குறவங்க ஒன்றும் அதை எடுத்து அவங்களே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போகிறதுக்காக கொடுக்க தொடங்கலை, அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்குத்தான் போகிறாங்க. அப்போ அவங்களுடைய நிலை தியாகம் என்ற அடிப்படையில் போய் இருக்குது. விற்கக்கூடியவங்களும் கொஞ்சம் நியாயமாக நடந்து கொள்ளணும். இன்றைக்கி கண்டிப்பாக கடையில் ஒரு கறி வாங்குறதா இருந்தால், கறி என்று நம்ம சொல்கிற இறைச்சி, கடையில் ஒரு கிலோ மாட்டு இறைச்சி வாங்குறதா இருந்தால் ஒரு கிலோ மாட்டு இறைச்சி வந்து எவ்வளோ போகுதோ அதை விட உலுகியாக கொடுத்தா வந்து ரொம்ப கூட இருக்கணும். ஏன்னா ஒரு மாட்டை அறுத்து அவன் அந்த அந்த விலைக்கு விற்றுட்டு லாபம் எடுக்கிறான் இல்லையா. இன்றைக்கி என்ன நிலைமைண்டா, உலுகியாக கொடுக்குறவங்க அந்த மாட்டில் எத்தனை கிலோ மாமிசம் இருக்கும் அப்படின்னு கணக்கை பார்த்துட்டு கொடுக்குற விலையை பார்த்தோம்னா கடையில் பண்ணுறதை விட அது கூட இருக்குது. அப்போ கடையில் வாங்க முடியாது. ஏன்னா ஒரு பிராணியை முழுசாக வாங்கி அறுத்து கொடுக்கறது தான் உலுஹியா. அதை புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு இதுதான் விலை, விரும்பினா வாங்குங்க அப்படின்னா வேறு வழி இல்லாமல் மக்கள் என்ன செய்கிறாங்க, வாங்குறாங்க. அப்போ ஒரு நிர்பந்தமான ஒரு நிலையில், ஒரு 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 நிர்கதியான ஒரு நிலையில், தேவையுள்ள ஒரு நிலையில் வந்து ஒரு பொருளுக்கு விலை ஏற்றுறதை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக தடுக்கிறாங்க. இது ரொம்ப கண்டிப்பாக தடுக்கக்கூடிய ஒரு விடயம். மக்களுக்கு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி, தட்டுப்பாடை ஏற்படுத்தி அதுக்கு விலையை கூட்டுறதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறாங்க. அது ஹராமான ஒரு வியாபாரம். இன்னைக்கு அது நடந்துக்கிட்டு இருக்குது. எனவே இந்த இடத்துல கொடுக்கக்கூடியவங்க தாராளமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அதை கொடுக்கறதுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக மற்றவர்களும் இருக்கணும். நம்ம வியாபாரமாக செய்யக்கூடியவங்க, துணிமணி வியாபாரம் செய்தாலும் சரி, உணவுப் பொருளை கொடுக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, ஏனைய வியாபாரங்கள் செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த தட்டுப்பாடான நேரத்தில் மக்களுக்கு தேவை இருக்குத்தானே அப்படின்னு சொல்லிட்டு விலையை அதிகப்படுத்தாதீங்க. ஏன்னா மக்கள் ரொம்ப சபிக்கிறாங்க, ஒரு சாபம் விடுறாங்க. உங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு லாபம் வருதுங்கும் போது அதை வியாபாரம் பண்ணுங்க, அந்த கொடுக்கல் வாங்கலை செய்யுங்க. அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய வியாபாரத்தில் பரக்கத் செய்வான். எனவே என்னைக்கு வந்து உலுஹியாக்கு பிராணிகளை கொடுக்கும் போதும் நீங்கள் ஒரு நியாயமாக, அதாவது கசாப்பு கடைக்கு, இறைச்சி கடைக்கு நீங்கள் எப்படி கொடுக்குறீங்களோ அப்படி கொடுங்களேன். அதை விட நீங்கள் கூட கொடுத்து வந்து லாபம் எடுக்க பார்க்குறதுங்கிறது ஒரு நியாயம் இல்லாத ஒரு விலை, ஒரு விஷயம் அது. அதே மாதிரி தான் ஏழைகளுக்கு உடுப்பு வாங்கி கொடுக்குறது. அதை வந்து இன்றைக்கி நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அக்கரைப்பத்துலேயும் வந்து நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நம்முடைய அக்கரைப்பற்று மெயினில் இருக்கக்கூடிய நம்முடைய அஹ்லு சுன்னா ஜும்மா மோஸ்க்குக்கு முன்னாடி ஒரு பாக்ஸு வச்சிருக்கிறோம். அந்த பாக்ஸில் நிறைய பேர் துணிமணிகளை கொண்டாந்து வைக்கிறாங்க. பிள்ளைங்க பயன்படுத்தக்கூடிய ஸ்கூல் பொருட்களை வந்து ஷூ ஐட்டங்களை கொண்டாந்து வைக்கிறாங்க. அதுகளை எடுத்துக்கிட்டு போய் ஏழைகளாக இருக்கக்கூடிய வாங்குறதுக்கு வசதி இல்லாத இடத்துல அந்த இதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு நிறைய பேர் துணிமணிகளை தராங்க. ஒரு சில பெரிய வியாபாரிகள், பெரிய பெரிய கடைகள் இருக்கக்கூடியவங்க எக்ஸ்பயர் ஆனது, அதில் பழைய டிசைன் ஆனது, புதுசு பாவிக்காத புதுசை கூட தாராங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எனவே இன்றைக்கி வந்து இந்த சீசன், இந்த பெருநாள் சீசனில் புதுசாக உடுப்பை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறக்கூடியவங்க, அது எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் பகுதிகளை வந்து நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, உடுப்புகளை துணிமணிகளை வந்து வாங்கி வந்து பாவிக்கக்கூடிய தேவை உள்ள மக்களுக்கு துணிமணிகளை எடுத்து, அவங்களும் அந்த பிள்ளைகளை வச்சிருக்கிறவங்க வசதி இல்லாமல், தின்றதுக்கே வசதி இல்லாமல் இருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த பெருநாளைக்கு வெளியிறங்குவாங்க. எல்லா பிள்ளைகளும் வந்து புது ஆடைகளை அணிஞ்சிக்கிட்டு போகும்போது நமக்கு ஒரு உடுப்பு இல்லையேன்னு ஒரு பிள்ளை மனசு ஏங்கிடக்கூடாது இல்லையா? அதனால் முடிஞ்சவங்க வந்து இந்த பிள்ளைகளுடைய மனநிலை பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காக வேண்டி அந்த பிள்ளைகளுக்கும் துணிமணிகளை வாங்கி கொடுக்கறதுக்கு உதவி செய்யுங்க. வியாபாரிகளும் அதில் வந்து ஒரு கம்மியான ஒரு குறைந்த லாபத்தை எடுத்துட்டு இந்த ஏழைகளுக்காக கொடுக்கறதுக்கு உதவி செய்யுங்க. உணவுகளை தர்மம் செய்யுங்க. இது தியாக திருநாள், தியாக பெருநாள். அந்த பெருநாளை இன்னும் கொஞ்சம் தியாகமாக செய்ய வேண்டி இருக்கிறது. எங்கெல்லாம் முஸ்லீம்கள் வாழ்கிறீங்களோ அங்கெல்லாம் இந்த பெருநாளை கொண்டாடக்கூடிய மக்களுக்கு, உங்களுக்கு முடிஞ்சவங்களுக்கு, நான் வந்து இந்த பெருநாளைக்கு ஒரு குடும்பத்தை பார்த்துக்கிறேன், இந்த பெருநாளைக்கு நான் ஒரு பிள்ளையை பார்த்துக்கிறேன்னு முடிவெடுங்க. கணக்கு இல்லை. நம்ம வந்து 4 பிள்ளை வந்து உடுப்பு எடுக்கிறோம், அந்த 4 பிள்ளையோட ஒரு ஏழை பிள்ளையை பார்த்து அந்த வீட்டில் ஒரு பிள்ளைக்கு நான் துணி எடுத்து கொடுக்குறேன் அப்படியே நினச்சி பாருங்கள். அது ரொம்ப ஒரு பிரயோசனமாக இருக்கும். அவங்களுடைய மனதையும் ரொம்ப ஒரு இதப்படுத்தினதாக இருக்கும். குழந்தைகள் ஒரு சந்தோஷமாக அதை கொண்டாடக்கூடியதாக இருக்கும். வரக்கூடிய பெருநாள் எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுறதுக்கு இந்த உதவிகளையும் செய்யுங்க. எல்லாம் இருக்கிறது. 9வது நாள் வெள்ளிக்கிழமை, 10வது நாள் பெருநாள் தினம், வரக்கூடிய சனிக்கிழமை பெருநாள் தொழுகை, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை Arafah வுடைய நோன்பு. இந்த இடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் புகாரியிலே பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ் 1849வது ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், லா தசும்மு அஹதுக்கும் யௌமல் ஜும்ஆ இல்லா யௌமன் கப்லஹு அவ் பஅதஹு. வெள்ளிக்கிழமை தனியாக உங்களில் ஒருவர் நோன்பு பிடிக்க வேண்டாம். ஒன்று அதற்கு முன்னால் ஒரு நாளை சேர்த்துக் கொள்ளுங்கள் அல்லது பின்னால் ஒரு நாளை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே மாதிரி முஸ்லிம் கிரந்தத்திலே 1929வது ஹதீதாகவும் இந்த ஹதீத் பதிவாக இருக்கக்கூடிய ஹதீதாக இருக்கிறது.
இன்னொரு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், லா தக்தஸ்ஸு லைலத்தல் ஜும்ஆ பிகாமி மின் பைனில் லயாலி வலா தக்தஸ்ஸு யௌமல் ஜும்ஆ மின் சியாமின் மின் பைனில் ஐயாமி இல்லா அயகூன ஃபி ஸௌமின் யசூமுஹு அஹதுக்கும். வெள்ளிக்கிழமை இரவை மற்ற இரவுகளுக்கு மத்தியில் விசேஷப்படுத்தி நின்று வணங்காதீர்கள். வெள்ளிக்கிழமை பகலை மற்றைய பகல்களில் விசேஷப்படுத்தி நோன்பு வைக்காதீர்கள் என்றாலும் வழமையாக ஒருவன் நோன்பு வைப்பதை தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீதுக்கு விளக்கமாக இமாம் இப்னு குத்தாமா முக்னி என்கிற அவருடைய கிரந்தத்திலே சொல்கின்றார், வழமையாக ஒருவர் செய்யக்கூடிய அந்த நோன்பை தவிர என்றால் சிலர் ஒரு நாள் நோன்பு ஒரு நாள் விடுறது, இன்னொரு நாள் நோன்பு என்று ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கிறார்கள். அதிலே ஒரு நாள் விட்டார்கள், அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை வந்து விடுகிறது, அவர் நோன்பு வைக்கிறார். அடுத்த நாள் விடுகிறார், அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வருகிறது, நோன்பு வைக்கிறார். இப்படியே அடுத்த டேர்னில் திரும்ப வெள்ளிக்கிழமை விட்டுட்டு சனிக்கிழமை பிடிக்க வேண்டி வரும். எனவே வழமையாக ஒருவர் பிடிப்பதை தவிர என்றால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கின்றாரே அவருக்கு வரும். பழமையாக அரபாவுடைய தினத்திலே நோன்பு வைக்கிறார். இந்த வருடம் அரபாவுடைய நிலைமை வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறது, அவர் நோன்பு வைக்கிறார். அது ஒரு வித்தியாசம் இல்லாத ஒரு விஷயம் என்பதை அவர் சொல்கின்றார். ஃபத்ஹுல் பாரியிலே இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், வெள்ளிக்கிழமை அரபாவுடைய நாள் வந்தால் தாராளமாக நோன்பு வைக்கலாம். காரணம், அவர் வெள்ளிக்கிழமைக்கு நோன்பு வைக்கவில்லை, அரபாவுடைய தினத்துக்கு நோன்பு வைக்கிறார் என்றார்கள். அவர் வெள்ளிக்கிழமைக்கு நோன்பு வைக்கவில்லை, அரபாவுடைய தினத்துக்கு தான் அவர் நோன்பு வைக்கின்றார். அதே மாதிரி இப்னு உசைமீன், பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, வெள்ளிக்கிழமை தனியாக நோன்பு வைப்பது தடுக்கப்பட்டதுதான். அரபாவுடைய தினத்தில் நோன்பு வைப்பது என்பது வெள்ளிக்கிழமைக்காக அல்ல, Arafah தினத்துக்குத்தான் அனுமதி என்றாலும் முதல் ஒரு நாளை சேர்த்து வைப்பது சிறந்தது என்று அவர் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே விரும்பினால் நாம் வியாழனும் வெள்ளியும் வைக்கலாம். வழமையாக Arafah தினத்திலே நோன்பு வைக்கக்கூடிய ஒருவர் அந்த ஹதீதுக்கு மாறு செய்யவில்லை, அவர் வழமையாக செய்வதை தவிர என்று ஹதீதில் வருவதால் வெள்ளிக்கிழமையும் தாராளமாக அந்த நோன்பை வைத்துக் கொள்ளலாம் என்பதை நாங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இதனுடைய சட்டங்களை எல்லாம் சரியாக பின்பற்றி நடப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக.